ஒன்றரை மணி நேரம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் செக்ஸ்ல ஒன்னாவே இருக்காங்க.
ஒரு
ஒன்றரை மணி நேரம் செஞ்சு அவருக்கு வந்து அந்த விந்து தண்ணி வரல. ஆனா அவங்க ஒய்ஃபுக்கு ரொம்ப வந்து வலி எடுத்துக்குது.
குடம்பெல்லாம் தண்ணி இருக்கு, தண்ணி என்ன பண்ணும், பயஞ்சி வெளியே வரும். இதுதான் வந்து சீக்கிரமா வருதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். விந்துக்கள் வந்து அதிகமா உற்பத்தி இருந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல விந்து வரும், பாஞ்சு நிமிஷத்துல கூட வரும், இல்ல இருபது நிமிஷத்துல வரும். ஒன்றரை மணி நேரமும் ஷார்ட் முடிக்கிற வரைக்கும் வரல அப்படின்னா
Fire-அ இருக்காரு.
ஃபயராகிறாரு. ஃபயராகிறது அடங்கல, அதெல்லாம் ஒய்ஃபுக்கு வலி எடுத்துக்கிச்சு. ஆனா விந்து வந்து திறன் இல்லாம இருக்காரு.
என் மனைவியோட கர்ப்பப்பையை நீக்கிட்டோம். அதனால வந்து என் மனைவிக்கு செக்ஷுவல்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் என் மனைவி கூட இப்ப செக்ஸ் பண்ண முடியல. இந்த கர்ப்பப்பை எடுத்ததுனால என் மனைவிக்கு பிரச்சனையா?
சில பெண்களுக்கு நான் சொல்றேன், ஐம்பது வயசுக்கு மேல பெண்களுக்கு எப்பவுமே அடப்போடா பேரப்புள்ள வந்துருச்சு, பிள்ளைங்க இருக்குது, இந்த மனநிலைக்கு போயிடுறாங்க பெண்கள்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Sahana
I was lovely anchor
sir doctor
Sir doctor, Palani doctor,
Palani doctor Sahana doctor Anu. நாங்க மூணு பேரும் இன்னைக்கு ஒரு செம்ம கேள்வியோட வந்திருக்கிறோம். ஓகேங்களா?
sir கேள்வி கேட்கறதுக்கு செம கேள்வி
செம கேள்வி.
ஆமா.
சார்.
ஆனா நீங்க எப்படி பதில் சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியல.
அப்படியா? அப்படிப்பட்ட கேள்வி கேட்டா கேள்வியோ சொல்லிடுவோம் பதிலு.
ஆமா சார். அதுவா? ஆனா உண்மையில சொல்றேன், இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல். ஆனா இப்படி ஒரு கேள்வி நான் இப்பதான் நான் காதால கேக்குறேன் நானு.
கண்டிப்பா சார்.
என்ன என்னம்மா அப்படி ஒரு கேள்வி என்னம்மா இருக்குது?
ஆமா சார். கேட்கலாமா சார்?
கேளுங்க, கேளு.
அனு கேட்டுடலாமா?
கேளுங்க.
நேயர்கள் என்ன கேக்குறேன் சார், ஒன்றரை மணி நேரம் பண்ணின்னு இருக்காங்க சார், ஆனாலும் வரல சார்.
நான் வாக்கிங்கா ஜாக்கிங்கா? இல்ல சார், ஒன்றரை மணி நேரமா நேர்களே ஒன்றரை மணி நேரமா பண்ணிட்டு இருக்கிறாங்களா? வாக்கிங்கா ஜாக்கிங்கா?
இந்த சார்
விளக்கமா சொல்லுமா. ஒன்றரை மணி நேரம் என்ன பண்றாங்க
கமெண்ட்ல போட்டுக்கோங்க. அதாவது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒன்றரை மணி நேரமா செக்ஸ்ல ஒன்னா இருக்காங்க சார்.
அப்படி சொல்லுமா. அதாவது மொட்டையா சொல்லாதம்மா. ஒன்றரை மணி நேரம் பண்றாங்கன்னா ஒர்க் அவுட் பண்றாங்க ஒன்றரை மணி நேரமா, ஜிம்மு பண்ண ஜிம்முக்கு போறாங்க, வேகமா ஓடுறாங்க, சமைக்கிறாங்க, சுவைக்கிறாங்க, பல விதமா சாப்பாடு
சமைக்கிறாங்க.
சரி sir, okay sir, okay sir, okay done.
சாப்பிடுறாங்க.
ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் வந்து செக்ஸ்ல ஒன்னாவே இருக்காங்க. ஆனாலும் அது ஓகே, சந்தோஷம்.
நல்லதானம்மா, சந்தோஷமான பண்ணோம். கை தட்டுங்க, கை தட்டுங்க, வாழ்த்துக்கள்.
அது முழுசா கேட்டு தட்டினா பரவாயில்லையே, கேட்காமலே நான் எப்படி கை தட்ட முடியும்?
சரி சொல்லுங்க. அப்படி அப்ப ஏதோ குறையா ஒன்றரை மணி நேரத்துல?
இருக்கு சார்.
என்ன குறை?
ஒன்றரை மணி நேரம் செஞ்சு அவருக்கு வந்து அந்த விந்து தண்ணி வரல. ஆனா அவங்க ஒய்ஃபுக்கு ரொம்ப வந்து வலி எடுத்துக்குது, டயர்டாயிடுறாங்க. ஏன் அவருக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் செக்ஸ் செஞ்சு ஏன் தண்ணி வராம இருக்குது? நீங்க உடனே குழா தண்ணியான்னு கேட்டுறாதீங்க. விந்து
என்னது? வெக்கப்பட்டாங்க, வெக்கப்பட்டாங்க.
சார் பிளீஸ் சார், கமெண்ட்ல அந்த பேர் கேட்டாங்களா?
விந்து விந்து விந்து.
கேட்டிருக்காங்க sir.
Right, okay. Sahana கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு அதிசயமான கேள்விதான். ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிடம்.
ஆமா சார். ஏன்னா இப் சார் ஒரே நிமிஷம். இப்ப நம்ம கிட்ட வர கேஸுங்கெல்லாம் எப்படி வருதுங்க சார்? வச்சோடனே வருது.
என்ன கேஸு? என்ன கேஸு
அது செக்ஸ்ல டவுட்டா கேக்குற கேள்விக்கு தான் நான் சொல்ல வரேன் நான்.
சொல்லுங்க.
சார் எனக்கு வச்சோடனே அப்படியே அவுட் ஆயிடுது, இல்ல வச்சோடனே அப்படியே உள்ள போயிடுது, சுருங்கி போயிடுது, இப்படிதான் வராங்க. ஆனா இ- ரொம்ப அ- அ- அதிசயமான ஒரு கேள்வி. ஒன்றரை மணி நேரம் பண்ணதே பெரிய விஷயம். ஆனா என்ன வேணா ஒரு தண்ணி வர மாட்டேங்குது.
அது பண்ணியும் புண்ணியம் இல்லையே.
பொண்ணு பிரயோஜனம் இல்லை. பட் அவங்க ஒய்ஃபுக்கு ரொம்ப வலி எடுத்துக்குது.
ஒரு விஷயம் நல்லா சொல்றேன் கேளுங்க. நிறைய ஆண்கள் வந்து நான் பெரும்பாலும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நூத்துல வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆண்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்றாங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் பண்றாரு, ஆனால் விந்து வெளியேறுவது இல்லை. அப்போ அவருக்கு விந்து ஸ்டோரேஜ் இல்லைன்னு அர்த்தம். இப்போ குடம்புலாம் தண்ணி இருக்கு, தண்ணி என்ன பண்ணும், பயஞ்சி வெளியே வரும். இதுதான் வந்து சீக்கிரமா வருதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். விந்துக்கள் வந்து அதிகமாக உற்பத்தி இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல விந்து வரும், பாஞ்சு நிமிஷத்துல கூட வரும், இல்லை இருபது நிமிஷத்துல வரும். ஒன்றரை மணி நேரமும் ஷார்ட் முடிக்கிற வரைக்கும் வரல அப்படின்னா அவருக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். என்ன பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கேளுங்க.
Okay sir.
விதைப்பையில உற்பத்தி ஆகிற விந்து ஸ்டோரேஜ் இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
எப்படி? இப்போ டேங்கில் தண்ணி இருக்குது, குழா திறக்கிறோம், தண்ணி ஊத்துதா?
ம்.
அந்த தண்ணி இருக்குதா ஊத்துது.
ஆமா.
அப்ப தண்ணி இல்லைன்னா எப்படி ஊத்தும்?
ஊத்தாதே.
அப்ப அது இல்லை தண்ணின்னு அர்த்தம். உன் பாணியில வரேன், தண்ணி வருது, அப்புறமா விந்துன்னுவ, விந்து வருது.
ஓகே. <laughs>
இந்திரியம் அவருக்கு உற்பத்தி ஆகலை, இந்திரியம் ஸ்டோரேஜ் இல்லை.
ம்.
ஆனா எரெக்ஷன் இருக்கு.
ம்.
எரெக்ஷன் என்ன?
Fire-ஆ இருக்காரு.
ஃபயர் ஆகுறாரு. அந்த ஃபயர் ஆகுறது அடங்கலை, அதெல்லாம் ஒய்ஃபுக்கு வழி எடுத்துக்கிச்சு.
ஆனா ம்.
ஆனா விந்து வந்து உற்பத்தி திறன் இல்லாம இருக்காரு. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு.
சோ இது என்ன சார் காரணம்?
நம்ம அவருக்கு அந்த விந்து உற்பத்தி குறைவா இருக்கு.
ஓகே.
அந்த விந்து இல்லை, ஆனா உணர்ச்சி இருக்குது, அடங்கலை.
ம், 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 ம்.
ரொம்ப நேரம் செய்யறாரு, விந்து இல்லாதால அவருக்கு வரல.
ம். ம். சரி சார், ஓகே. இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலாம்?
ஒன்றரை மணி நேரம் செஞ்சா இப்ப வலி எடுக்காம நான் வந்து சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆமா சார், பாவம் வலிக்குதுன்ட்டு அந்த அம்மா டயர்டாயிட்டுக்கிறாங்க.
ம், அப்படின்னு யார் சொன்னது?
கண்டிப்பா சார், நீங்களே படிச்சு பாருங்க.
ஆமா, கமாண்ட்ல இருக்குது. அப்படியே நேரடியா பார்த்த மாதிரியே சொல்ற, ரொம்ப ஃபீல் ஆகுறாரு.
ஆமா சார். ஆமா, அதை பார்த்துட்டு தான் இல்ல, அதுவே ஒரு ஃபீல் தான் நம்மளுக்கும். நம்மளும் ஒரு பொண்ணு தானே.
அது ஃபீலிங் இருக்கு.
ம். ஆமா, கஷ்டப்படுவாங்கல்ல.
என்ன கஷ்டப்படுவாங்க? ஒன்றரை மணி நேரம் செஞ்சா சில பெண்கள் சந்தோஷப்படுவாங்க,
ஐயோ நேயர்களே, நிஜமா என்னால முடியல. உங்களுக்காக நான் கேட்டு கேட்டு சுஸ்தாயிட்டேன்.
புரியுதுங்களா? ஒன்றரை மணி நேரம் ஒரு பெண் கணவனோட இது மனை கணவன் மனைவி சேர்றாங்க அப்படின்னா அந்த மனைவி முழுமையான சுகம் இருக்கும். இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு கொஞ்சம் வலி இருக்குதுன்னா இவர் கண்டிப்பா வந்து ரொம்ப ஃபோர்ஸாக ஏதாவது பண்ணியிருக்கலாம், அதால வலி இருக்குது.
கண்டிப்பா.
ஆனா இருந்தாலும் அவருக்கு அது ஒரு பிரச்சனை தான்.
ம்.
ஒரு மினிமம் ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஹாஃப் அன் ஹவர் விந்து வந்துடணும்.
ம்.
ஆனால் ஒன்றரை மணி நேரம் செஞ்சும் வரல அப்படின்னா அவருக்கு விந்து உற்பத்தி இல்லைன்னு அர்த்தம். அவர் கண்டிப்பாக நம்மள்ட்ட வந்து ஆலோசனை பெறணும். நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக அவருக்கு அந்த விந்து சுரப்பு அதிகமாகும், விந்து உற்பத்தியால் விந்து வெளியே வரும். விந்து உள்ளே போனால் தான் பெண்களுக்கு ஒரு சுகம் உண்டு. அதெல்லாம் நம்ம இவருடைய நம்ம ட்ரீட்மெண்ட்டில் அவருக்கு சரி பண்ணிடலாம். அந்த கமெண்டில் வந்து நீங்கள் பதில் போட்டு இது மாதிரி நேரடியாக doctor ஆலோசனை பெறுங்கள், மருந்து மாத்திரை சாப்பிடுங்கள், கண்டிப்பாக விந்து வரும், உங்கள் மனைவியோட சந்தோஷமா இருக்கலாம் சொல்லிடுங்க.
கண்டிப்பா நேயர்களே கேட்டீங்களா?
ஆ அந்த மாரி வந்து பிரச்சனை உங்களுக்குன்னு இல்ல, யாருக்கு இருந்தாலும் சரி.
எல்லாருக்கும் அந்த ஒன்றரை மணி நேரம் இருக்காது.
எல்லாருக்குமே வந்து ஏன்னா எல்லாருக்கும் கண்டிப்பா அந்த ஒன்றரை மணி நேரம் இல்ல.
நிறைய பேருக்கு இல்ல.
<laughs> இல்லவே இல்ல.
நம்ம தானே அதை பத்தி சொல்லிக்கலாம். சீக்கிரம் வந்தது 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 வந்தது.
ஆமா. எல்லாம் வந்துருது. இது அதாவது வந்தாலும் பிரச்சனை.
முதல் முறையா ஒரு கமெண்ட் வந்து ரொம்ப நேரம் அப்படிங்கிற கமெண்டே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம
ஆமா, ஒன்றரை மணி நேரம் அது கூட ஹாஃப் அன் அவர் கூட இல்ல, முக்கால் மணி நேரம் இல்ல, ஒரு மணி நேரம் இல்ல,
ம்.
நம்ம நிகழ்ச்சியில முதல் முறையா எனக்கு பண்ணி வரல சார், எனக்கு இதுக்கு வந்து எனக்கு கம்மியாகிறதுக்கு ஏதாவது வந்துக்கிடுங்க சார் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுவாங்க.
ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர். ஆமா, ஒண்ணுமே இல்ல சகானா, அவருக்கு வந்து அந்த விந்து உற்பத்தி ஆகல.
ம் சார்.
ஆனா உணர்ச்சிகள் இருக்கு.
ஓகே sir.
உணர்ச்சினால் செக்ஸ் பண்ணிட்டாரு. ஆனா விந்து வரும் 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 செய்தே இருக்கிறாரு. செய்ய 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 வலிதான் எடுத்துக்கிறத தவிர பெண் உறுப்பும் ஆண் உறுப்பும் விந்து வரல. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். விந்து உற்பத்தி ஆனா விந்து வரும். விந்து உற்பத்திக்கு என்கிட்ட மருந்து இருக்கு.
ஆ கண்டிப்பா வந்து இந்த இதுக்கு வந்து எங்ககிட்ட மருந்து இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கு மருந்து தேவைன்னா கீழ இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணலாம். உங்க வீடு தேடி வரும். அத சாப்பிட்டு நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். சந்தோஷமா இருக்கலாம்.
ஓகே, மகிழ்ச்சி.
சார், நம்ம நிகழ்ச்சியில வந்த கமெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு ஐம்பத்தி எனக்கு ஐம்பத்தி ஐந்து வயதாகுது, என் மனைவிக்கு ஐம்பது வயதாகுது. என் மனைவியோட கர்ப்பப்பையை நீக்கிட்டோம். சோ அதனால வந்து என் மனைவிக்கு செக்ஷுவல்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, செக்ஸ் லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா எனக்கு வந்து அடிக்கடி செக்ஸ் வந்து ஃபீலிங் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நான் என் மனைவி கூட இப்ப செக்ஸ் பண்ண முடியல. இந்த கர்ப்பப்பை எடுத்ததுனால என் மனைவிக்கு பிரச்சனையா, இல்ல நார்மலாவே அவங்களுக்கு செக்ஸ்ல ஃபீலிங் வந்து குறைஞ்சிருச்சா, இதுக்கு ஏதாவது வந்து தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
பெரும்பாலும் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல பெண்களுக்கு மன ரீதியா சொல்றேன், செக்ஸுவல் இன்ட்ரெஸ்ட் குறையும். இந்த யூட்ரஸை கர்ப்பப்பை எடுத்துட்டாங்கன்றதுனால நான் சொல்ல வரல. சில பெண்களுக்கு நான் சொல்றது, ஐம்பது வயசுக்கு மேல பெண்களுக்கு எப்பவுமே அட போடா பேர பிள்ளை வந்துருச்சு, பிள்ளைங்க இருக்குது, இந்த மனநிலைக்கு போயிடுறாங்க பெண்கள். இப்படி மனநிலைக்கு போற பெண்களுக்கு அந்த உணர்ச்சி என்பது அடங்கிடுது. கர்ப்பப்பை எடுத்துட்டாலும் சில பெண்களுக்கு வந்து அந்த உணர்ச்சிகள் வந்து கண்ட்ரோல் ஆயிடும். ஆனா நிறைய பெண்களுக்கு இது ஒரு காரணம் அல்ல. ஆண்கள் அறுபதிலும் ஆசை உண்டு ஆண்மை உண்டுன்னு சொல்லி பழமொழி சொல்றோம். அப்ப இன்னும் பத்து வருஷத்துக்கு அவர் என்ன பண்ணுவாரு, பத்து வருஷத்துக்கு எங்க போவாரு? அதனால முடிஞ்ச வரைக்கும் கணவனுக்கு பெண்கள் சப்போர்ட் பண்ணணும். கணவனுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
பெண்கள் சப்போர்ட்
நம்ம கணவர் அவருக்கு நம்ம நம்மளால முடியல, ரைட்டு, ஓகே தான். ஆனா அவருக்கு ஆசை இருக்கும்ல, அவர் எங்க போவார் அப்படின்றதால ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் தான். அவரு வயசாயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிற மாதிரி என்ன பண்ணுவார், அரை மணி நேரமா இல்லை இப்போ ஒரு கமெண்ட்ல போட்டோமே ஒன்றரை மணி நேரம் செஞ்சாருன்னு, அது ஒன்றரை மணி நேரமா செய்ய போறாரு. ஒரு பத்து நிமிஷமோ ஒரு அஞ்சு நிமிஷமோ செய்வார். அதுக்கு இடம் கொடுத்து சரிங்க வாங்க, எனக்கு உணர்ச்சியே இல்லைனா கூட பரவாயில்ல, நீங்க சுகமா ஏஞ்சி போங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு படுக்க வச்சுக்கணும். எப்படி
அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இல்லைன்னா கூட வந்து செக்ஷுவல் லைஃப் கண்டிப்பா.
அது அப்புறம் எங்க போவாருமா? ஐம்ப ஐம்பது வயசு உனக்கு ஆயிடுச்சு, அதுக்கு இன்னும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ என்ஜாய் பண்ணணும்னு ஆசை இருக்கு. ஆனா நீங்க முடியலன்னு சொல்லி அவரை அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவர் எங்க போவாரு? அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க கணவனுக்காக உணர்ச்சியே இல்லைனாலும் கம்மியாக தான் வரும். யூட்ரஸ் எடுத்துட்டா அந்த உணர்ச்சியெல்லாம் கொஞ்சம் அளவு கம்மியாகும். ஆனா தூண்ட ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கா அடங்கவே அடங்காது.
நிறைய நிறைய பெண்கள் கர்ப்பப்பை எடுத்துட்டா ஏதோ உணர்ச்சி இல்லை, உணர்ச்சி வராதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. தூண்டாத வரைக்கும் அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி கணவன் ஓரல் செக்ஸ் எல்லாம் பண்ணி உறுப்பு செலுத்தி அப்படி செக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு உணர்ச்சி அதிகமாயிடும். அந்த உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத உணர்ச்சி பெண்களுக்கு உண்டு. அது மாதிரி இருக்காங்க. அதால கர்ப்பப்பை எடுத்துட்டோமோ அதால தான் பெண்களுக்கு உணர்ச்சி இல்லை அந்த ஃபீல்லாம் வேணாம். அவங்க ஒரு மனநிலையில் இருப்பாங்க, சரி வயசாயிடுச்சு நம்மளுக்கு இது மேலே எதுக்கு செக்ஸு அப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம கவுன்சிலிங் கொடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் அவங்க கணவனோட சப்போர்ட்டோட சப்போர்ட் பண்ணுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பெண்களே, நான் ஒரு விஷயம் மட்டும் நல்லா சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. உங்கள் வயதான பெண்களுக்கும் சரி, கணவன் மேல் அதிகமாக பாசம் வைத்துள்ள பெண்களுக்கும் சரி, நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். கணவன் உங்கள் மேல் விருப்பப்பட்டு கூப்பிட்டா தயவுசெய்து படுத்துருங்க. கணவன் உங்களை கூப்பிட்டு விருப்பமா வா படுன்னு சொன்னா தயவு செய்து அவாய்ட் பண்ணாதீங்க. அப்படி அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா உங்க கணவருக்கு பிரச்சனைகள் வரும். என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, அவர் கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒன்று சுயன்பம் பண்ணலாம், அவர் கண்ட்ரோல் பண்ண முடியாம உங்களுக்கு துரோகம் பண்ணலாம். துரோகம்னா உங்களுக்கு தெரியும், வேற எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடலாம். அதால அவர் கூப்பிட்டா தயவு செய்து அவர் கூட போய் சந்தோஷமா சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருந்துச்சுன்னா எடுத்து சொல்லுங்க, நீங்க வேணாம், எனக்கு உடல் சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, என்னால் முடியாது, நாளைக்கு பண்ணலாம், நாளானிக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லணுமோ தவிர எனக்கு நீ வேணவே வேணாம், எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை, தயவுசெய்து டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அவர் எங்கே போவார்? வேற எங்கேயாவது போவார். கணவனுக்காக அந்த பத்து நிமிஷத்தை நீங்கள் கண்டிப்பாக ஒதுக்கிடுங்கம்மா. ஏன்னா ஒதுக்கிட்டீங்கன்னா உங்க கணவன் நல்லா இருப்பார். உங்க கூட சேர்ந்துட்டாருன்னா அவருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இல்லாமல் போய் ரிலாக்ஸாக தூங்கிடுவார். இல்லைன்னா செயலையே செயலே செயலே அந்த ஃபீலிங்லேயே இருப்பார். வேலைக்கு போனாலும் அந்த சிந்தனையே இருக்கும். அப்புறம் வேற எங்கேயாவது ஜம்ப் ஆகணும்னு தோணும். அப்புறம் அதெல்லாம் வேணாம். அதால நான் என்ன சொல்கிறேன், கர்ப்பப்பை எடுத்துட்டா உணர்ச்சிகள் ஓரளவுக்கு குறையலாம் தூண்டாத வரைக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து கணவனுக்காக நீங்கள் கர்ப்பப்பை எடுத்துட்டு அந்த ஃபீல் இல்லாமல் பிள்ளைங்களாம் வயசாயிடுச்சு வளர்ந்துச்சு, எங்கடா அந்த போய் நம்ம போய் செக்ஸ் பண்ணுறது, அந்த ஃபீல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு கணவனுக்காக கண்டிப்பாக நீங்கள் அவர் கூட ஒரு பத்து நிமிஷம் சந்தோஷமா இருங்க அப்படின்னு நாங்கள் இந்த Thalaiyanai Mandhiram நிகழ்ச்சி மூலியமாகவும் டாக்டர் பழனிசாமி நிகழ்ச்சி மூலியமாகவும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பா நேயர்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ரெண்டு கொஸ்டின் கேட்டோம். ஸோ சஹானாக்கோட கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து ஒன்றரை மணி நேரம் பண்றாங்க, பட் ஏன்னா எனக்கு வந்து செக்ஷுவல்ல வந்து கம்ப்ளீட்டடான ஃபீல் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளோட நேரத்துல ஒருத்தர் கேட்டாங்க.
ஒன்றரை மணி நேரம்
ஆஹ் ஒன்றரை மணி நேரம் பண்ணியும் சாட்டிஸ்ஃபைட் ஆகல, எனக்கு வந்து வெளியில வரல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாக்டர் சார் கிட்ட மருந்து இருக்கு. அடுத்ததா பாத்தீங்க அடுத்த கொஸ்டின் அப்படின்னா எனக்கு வந்து அதாவது ஒய்ஃபுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து இதுக்கு மருந்தெல்லாம் கண்டிப்பா கிடையாது.
இருக்குதுமா, இருக்குது இருக்குது. பெண்களுக்கு நீங்க ஆண்களுக்கு உணர்ச்சி இல்லைனாலும் மருந்து இருக்குது, பெண்களுக்கு உணர்ச்சி இல்லைனாலும் மருந்து இருக்குது.
ஒய்ஃபுக்கு பெண்களுக்கு இருக்கா சார்? சோ கண்டிப்பா இதுக்கு வந்து
அதாவது பெரும்பாலும் ஆண்களுக்கு எப்படி ஆண்மை குறைவு இருக்கோ அது மாதிரி சில பெண்களுக்கு பெண்மைகள் குறைபாடு உண்டு. அதாவது இது வந்து என்ன சொல்லுவாங்க, மலட்டுத்தன்மை, அந்த உணர்ச்சி இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கும் அது மாதிரி உணர்வுகள் வர மாதிரியும் சத்தான மருந்துலாம் இருக்கு, ஹெர்பல் இருக்கு.
சோ ஹெர்பல்ல வந்து எல்லாத்துக்குமே மருந்து இருக்கு. ஸோ பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அதாவது பாரம்பரிய மருத்துவம் அப்படின்னா சித்த மருத்துவம். சித்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா எல்லா வியாதிகளுக்கும் தகுந்த மருந்து இருக்கு. ஆனா எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாத மருந்துகள் இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா seven two double zero eight seven two double zero six seven two double zero nine seven two double zero six இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான மருந்து உங்க வீட்டுக்கு கொரியர், வீட்டு வாசலுக்கே கொரியர் மூலியமா அனுப்பி வைக்கப்படும். ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருக்கு, நாங்க காசு கொடுத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு கொரியர் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. அந்த மாதிரி நீங்க சந்தேகமே பட வேண்டாம். நீங்க வந்து கரெக்டா வந்து உங்களோட வீட்டு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டு வாசலுக்கே கண்டிப்பா அதற்கான மருந்து வந்துடும்.
கேப்சூல்
ஸோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கேப்சூல் இருக்கு. கேப்சூல் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பிரச்சனையுமே இல்லை, எனக்கு வந்து செக்ஸ்ல இன்ட்ரெஸ்டடே இல்லை, எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட உறுப்பு ரொம்ப சின்னதா இருக்கு, என் உறுப்பு வலிமை இல்லாம இருக்கு, எனக்கு வந்து செக்ஸ் பண்ணணும்னு ஃபீலிங் இருக்கானா என்னால பண்ண முடியல, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்க ஆண்களுக்கு ஒரே ஒரு கேப்சூல் போட்டா போதும், அதற்கான சொல்யூஷன் வந்து பயங்கர ஒரு சொல்யூஷன்.
ஆண்மை
நீங்க வந்து இது வரைக்கும் எக்ஸ்பெக்டே பண்ணாத அளவுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த கேப்சூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேப்சூலுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ண வேணா போதும், உங்களுக்கான கரெக்டான உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க உங்களுக்கு மருந்து கொடுப்போம். சொன்னீங்க என்னென்ன உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, உடல் ரீதியான பிரச்சனைகள், ஸோ மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் கேட்டு இதற்கான தீர்வை சொல்லிட்டு தான் வந்து நாங்க வந்து உங்களுக்கு இந்த கேப்சூல் கொடுப்போம். இந்த கேப்சூல் வந்து நாங்க டைரக்டா கொடுத்துட மாட்டோம். ஸோ வந்து இந்த கேப்சூல் வாங்கணும் அப்படின்னா நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா doctor வந்து அப்பப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கு விசிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நீங்க doctor நேரா பார்க்கணும். தமிழ்நாடு மட்டும் இல்லாம நீங்க இந்தியால எங்க இருந்தாலும் சரி, வேர்ல்ட்ல எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கான மருந்து கொரியர் மூலியமா உங்க வீட்டு வாசலுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சு, கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வாட்டி நானும் சகானாக்காவும் படிச்சு அதுக்கான தீர்வை கண்டிப்பா doctor சொல்றதுக்கு ரெடியா இருக்காரு. ஸோ இதே மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கு உங்க ஃப்ரெண்டுக்கு சேனலோட லிங்கை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான அப்படியே கிளிக் பண்ணி விட்டுடுங்க. ஸோ உங்களுக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வா வந்து நம்மளோட நிகழ்ச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த வர கேள்வியோட சூப்பரா நான் உங்களை வந்து மீட் பண்றோம். அது மாதிரி உங்களிடம் வந்து விடைபெறுவது யோஸ்ட் லவ்லி ஆங்கரனும் அண்ட் மருத்துவர் பழனி ஐயா.
ஆ சகானா.
doctor பழனி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.